14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை கும்பம் பூரட்டாதியுடன் இணைந்து வந்திருக்கிறது. கும்பம் பூரட்டாதிக்கு நீங்கள் வந்து முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதி கொடுத்தவர்கள் நேரடியாக முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதிக்கு சென்று அங்கே 27 தீபம் 19 முறை வலம் வந்து சாமி கும்பிட்டு அன்னதானத்துக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் அங்கே பணம் கொடுத்துட்டு வாங்க, கட்டாயம் கிடையாது. முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியை சுற்றி அங்கே கோமடம் எதுவும் இல்லை. நம்முடைய கோமடம் அங்கிருந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 கிலோமீட்டருக்குள்ளே நம்முடைய கோமடம் இருக்கிறது. அங்கே முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியிலேயே நம்மளுடைய ஃப்ளக்ஸ் வைத்திருக்கப்படும். அங்கே வந்து ஃப்ளக்ஸ் வச்சுருக்கோம். அதில் வந்து லொக்கேஷன் போட்டு ஸ்கேனிங் வச்சுருக்கோம். மேப்பில் ஸ்கேன் பண்ணிங்கனாலும் கொண்டு வந்து லொக்கேஷன் கொண்டு வந்து விட்டுறோம். அதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க வரலாம். நான் காலையில் அங்கே இருக்கேன். முத்துக்குமாரசுவாமி ஜீவசமாதியில் காலையில் அன்னதானம் செய்வதற்கு அங்கே இருக்கிறேன். முன்பு ஒரு சில விரும்பத்தகாத விஷயங்களெல்லாம் நடந்திருக்கிறது. அன்பர்கள் ஒரு சிலர் என்னிடம் சொன்னார்கள். அதன் பிறகு அதெல்லாம் தற்போது திருத்தப்பட்டு மிக சீரிய முறையில் நான் அங்கே பூஜைகள்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். எல்லாமே சிறப்பாக போகும். முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதிக்கு அருகில் கோமடம் கிடையாது. நம் கோமடம் தான் இருக்கிறது திருப்பூரில். அதனால் நாட்டு மாடுகள் வைத்து நாம் தான் அங்கே பராமரித்து கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் அங்கே பூஜையை முடிச்சுட்டு அங்கேருந்து கோபூஜைக்கு நம்மளுடைய கோமடத்துக்கு வந்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கும்பம் பூரட்டாதிக்கு வருபவர்கள் முன்பாகவே திவ்யா நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. திவ்யா தான் கோமடத்தை பார்த்துக்கிறாங்க. திவ்யா நம்பரை கூப்பிட்டு நீங்கள் வர உங்களுடைய வருகையை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான ஏதேனும் என்ன தேவைப்பட்டாலும் அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி மதியானம் 1 மணிக்கு கோபூஜை பார்க்கறனாலும் பார்த்துட்டு பொறுமையாக போகலாம், ஒன்றும் தவறில்லை. நான் வந்து காலையில் முத்துக்குமார சுவாமியில் அன்னதானம் தொடங்கிவிட்டு அதன் பிறகு திருவனந்தபுரம் கிளம்பி செல்ல வேண்டும். அதனால் மதியம் கோபூஜைக்கு நான் அங்கே இருக்க முடியாது. ஏன்னா அடுத்த நாள் ammavasai, சனி பயிற்சியுடன் கூடிய ammavasai மிக முக்கியமான அமாவாசையாக பார்க்கிறேன். அதனால் கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டு போங்க.